ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இடத்துல என்ன டிஃபன் பார்த்தேன்னா இட்லி.
அப்புறம் என்ன கிரீன் சட்னியா இல்லை ரெட் சட்னியா இன்னைக்கு?
ரெண்டும் கிடையாது, கொஸ்து. இது வந்து ப்ரிப்பரேஷன் ரொம்ப ஈஸி.
கொஸ்து.
என்னென்னா பயத்தம்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கணும். ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கிண்டு வதக்கிண்டு புளிஜலம் கொஞ்சம் வச்சுக்கணும். அந்த புளிஜலத்தை அதில் கொட்டி நல்லா கொதிக்க விட்டு பயத்தம்பருப்பை மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். இதுக்கு சாம்பார் பொடி கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு மிளகாவத்தில் வறுத்து அரைச்சி விடணும். அவ்வளோதான். அது முடியாதவா சாம்பார் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. சட்னி ப்ரிப்பேர் பண்ணுற டைம்லேயே இது பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு என்ன திடீர்னு சட்னி இல்லாமல் புதுசா?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே குயிக்காக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.